அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கூடா நட்பு, குறள் எண் 825. மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரற்பாற்று அன்று. மனதோடு பொருந்தாதவரை எப்பொழுதுமே சொற்களால் பேசி தெளிய வைப்பது முடியாது. One who has not matched in the mind of the others cannot speak many words to make them clear. அதாவது நட்பு என்பதற்குள் புரிதல் என்பது மிக மிக முக்கியம். புரிதல்னா குறிப்பறிதல். ஒருத்தருடைய முகத்தை பார்த்து அவருடைய எண்ண ஓட்டங்களை அறிந்து கொள்ள முடியும். ஒரு செல்லிடைப்பேசி எடுத்து அவங்க ஹலோ என்ற அந்த முதல் வார்த்தையை சொல்லும் பொழுதே அவர்கள் மனதில் என்ன ஓட்டம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். எதுவுமே பேசாமல் பார்க்காமலுமே கூட ஒருவருக்கொருவர் புரிதலை ஏற்படுத்தி கொள்ள முடியும். இப்படிப்பட்ட புரிதல்கள் இருக்கும் பொழுதுதான் அங்கே ஒரு நட்பாகட்டும் உறவாகட்டும் அது ஆழ்ந்த நிலைக்கு செல்கிறது. கணவன் என்ன செய்ய போறான் அப்படிங்கிறத மனைவி புரிந்து கொள்ள வேண்டும். மனைவி என்ன சொல்ல வர்றா அப்படிங்கிறத கணவனும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிதல் இருக்கும் பொழுது அவர்கள் மனதில் இருக்கும் கருத்துக்கள் அங்கே பரிமாறப்படுகின்றன, வாயில் சொற்கள் இல்லாமல். இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை என்று வைரமுத்து ஒரு பாடல் எழுதியிருப்பார். அப்படித்தான் மனதிலிருந்து எழும் எண்ணங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளும் பொழுது இந்த வாய்ச்சொல் தேவையில்லை அப்படிங்கிறது தான் இந்த குறள் சொல்லக்கூடிய பொருள். ஆனால் அப்படிப்பட்ட ஒருவருக்கொருவர் அந்த கருத்துக்களை பரிமாற முடியாத, மனதில் இடம்பெறாத அந்த நண்பர்களால் எவ்வளவு வாய்களால் சொற்கள் பேசியும் அவர்களுக்குள் ஒரு தெளிதல், ஒரு தெளிவு, ஒரு புரிதல் ஏற்பட போவது கிடையாது. அதனால் முதலில் மனதில் இடம் பிடிக்க வேண்டும், மனதால் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு நாம் பேசினாலும் பேசாவிட்டாலும் அந்த நட்பு வளரும், அந்த நட்பு மேன்மையுறும் அப்படிங்கிறதா இந்த குறள் சொல்லக்கூடிய பொருள். கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் இருக்கிறத பல நேரத்தில் நாம் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தது கிடையாது. பார்க்காமல் இருந்த இருவர்கள் அவர்களுக்குள் நட்பு உருவாகி அந்த நட்பின் காரணமாக பிசிராந்தையார் வந்து படுத்த பொழுது கூட முரசுக்கட்டில் படுத்த பொழுது கூட கோப்பெருஞ்சோழன் கோவிச்சுக்கல. ஏன்னா அவருடைய மனதை, அவருடைய உணர்வை கோப்பெருஞ்சோழன் புரிஞ்சுக்கிட்டார். இந்த மாதிரியான நட்பு இப்போ இந்த காலத்தில் இருக்குதான்னு தெரியல. இருந்தாலும் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுடைய மனதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த மனதால் நாம் ஒருவருக்கொருவர் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஏற்படுத்தி கொண்டோம் என்றால் அந்த வாய்ச்சொற்கள் தேவையில்லை. அப்படி ஒரு தொடர்பு ஏற்படாத ஒரு நட்பு இருந்தால் எவ்வளவு வாயால் பேசியும் அந்த நட்பு மேம்பட போவதில்லை அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரற்பாற்று அன்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷினை திரளைய வழியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடமலை, நல்லூர். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.